ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சித்தாள் 14. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 15 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 5 5 கொஷினாக பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இதில் 1லேருந்து 5 வரையும் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், ரவி மூன்றாம் பருவத்தின் தொகுத்தறி மதிப்பீட்டில் கணித பாடத்தில் 60க்கு 42 மதிப்பெண்கள் பெற்ற எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களின் சதவீதம். சதவீதம்னா 100% நம்ம பெருகிடணும். அப்போ இது பார்த்திங்கன்னா இது மொத்தம் அவங்க இது எடுத்தது. அப்போது இது பின்னமாக எழுதணும்னா 42/60 சதவீதத்தில் கண்டுபிடிக்கணும்னா 100% நம்ம பெருகிடணும். அப்போ பாருங்க, ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா 3 2 6, இது 5 2 10. அப்போ பாருங்கள், இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் 3 3, இதுலேயும் ஓர் 3 3, மீதி 1 12, 4 3 12ன்னு வரும். அப்போ பாருங்கள், மீதி என்ன வருது? 14 பெருக்கல் 5%. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 14 2 8, 4 5 20க்கு 0 2, ஓர் 5 5, 5ஓட 2 கூட்டினீங்கன்னா 7. அப்போ என்ன வருது ஆன்சர்? 70%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 70%னா கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு வகுப்பில் 40 மாணவர்கள் உள்ளனர். திங்கட்கிழமை 15% மாணவர்கள் வருகை புரியவில்லை எனில் வந்த மாணவர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டுக்கிறாங்க. வந்த மாணவர்களின் எண்ணிக்கைனா இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கிடுங்க. 40 பெருக்கல் 15%ன்னு. அப்போ பாருங்கள், 40 பெருக்கல் 15%. அப்போ 40 பெருக்கல் 15% எப்படி எழுதலாம்? 15/100. அப்போ பாருங்கள், ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம். இது பார்த்தீங்கன்னா 2 5 10, இது 3 5 5, ஓ 2 2, இது 2 2 4. அப்போ மீதி என்ன இருக்குது? இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ 2 பெருக்கல் 3. அப்போ என்ன வருது? 2 பெருக்கல் 3னா 6. அப்போ இது 6. அவங்க இது வருகை புரியாதவர்கள் தான் கேட்டு, இது வருகை புரியாத மாணவர்களின் சதவீதம். அதனால இது வருகை புரியாத 6 பேர். அதில் அப்போது வருகை புரிந்தவர்களின் தானே கேட்டுருந்தாங்க அவங்க எண்ணிக்கை. அப்போது 40ல் நீங்கள் 6 கழிச்சிங்கன்னா 34ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 34. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளன படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்க, மொத்தம் எவ்வளோ இருக்குது? நிழலிடத்து அதுக்கப்புறம் 100% பெருக்கிடணும் பின்னமாக எழுது. அப்போ மொத்தம் பாருங்க எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ 10னா கீழே வரும். மேலே எவ்வளோ நிழலிட்ட இருக்காங்க? 1 2 3. அப்போ 3 பெருக்கல் 100% பெருக்கிடணும். அப்போ பாருங்க, ஓர் பைத் பைத்து பைத் பைத் 100ன்னு வரும். அப்போ என்ன வருது? 3 பெருக்கல் 10%. அப்போ இது பெருக்குனீங்கன்னா எவ்வளோ? 30%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 30% தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். கலையின் தந்தை அவனுக்கு அழிப்பானை பேனாவும் வாங்குவதற்கு ரூபாய் 500 கொடுத்தார். அப்பொருள்களை வாங்கிய பிறகு ரூபாய் 25.50 பைசாவை அவள் தந்தையிடம் திருப்பி கொடுத்தாள் எனில் அவர் செலவழித்த தொகையின் சதவீதம். அவங்க செலவழித்த தொகையின் சதவீதம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. அப்போது இது வந்து அவங்க தாத்தாக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போனா 50ல் இது கழிச்சிங்கன்னா வர ஆன்சர் தான் அவங்க செலவழித்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம சதவீதமாக கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், 50ல் இது கழிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போது 50, இது 25.50. இதுக்கு மேலே எதுவுமே இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கலாம். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் 5 போகாது. அதனால இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இது 10ஆயிடும். இதுலேருந்து மறுபடியும் இங்கே கடன் கொடுத்தீங்கன்னா இது 9ஆயிடும், இது 10ஆயிடும். அப்போ 10ல் 5 போச்சுன்னா 5, 9ல் 5 போச்சுன்னா 4, 4ல் 2 போச்சுன்னா 2. அப்போ என்ன வருது? 24. அப்போ அவங்க செலவழித்த காசு பார்த்தீங்கன்னா 24. அப்போ இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 100% பெருகிடணும். அப்போ மொத்தம் எவ்வளோ? 50. அவங்க செலவழித்தது எவ்வளோ? 24.50 பைசா பெருக்கல் 100% பெருக்கிடணும். அப்போ பாருங்க, இது பாருங்க, இங்கே புள்ளியில் இருக்குதுங்களா இது. அப்போ இது நம்பராக மாற்றினா 100ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 2 இருக்கிறதுனால 100ஆல் வகுத்தீங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்க, 2450/100 வகுத்தல் 50 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், இந்த 100 இங்கே வகுத்தல்ல இருக்கிறது இங்கே கீழே வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 2450/100 பெருக்கல் 50 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆகிடும். அப்போது ஓர் 50 50, இதில் பார்த்தீங்கன்னா 4 50 200, அப்போ 45 மீறுது. அப்போ 450 பார்த்தீங்கன்னா 9 50 450ன்னு வரும். அப்போது இந்த சதவீதம் மீறும். அப்போ என்ன வருது? 49%. புரிஞ்சுதுங்களா? அப்போ அவங்க செலவழித்த காசின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 49%.
அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஆதிரன் 10 மீட்டர் பருத்தி துணியை வாங்கினார். அதிலிருந்து 2 சட்டைகள் தைக்க 35% துணியை மட்டும் பயன்படுத்தினால் எனில் அவள் பயன்படுத்திய துணியின் அளவு மீட்டரில் காண்கன்னு கேட்கிறார். மொத்தம் வந்து 10 மீட்டர், அதில் 35% துணியை தான் பயன்படுத்தினா அது துணியோட அளவுனா இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 10 பெருக்கல் 35% பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 10 பெருக்கல் 35% எப்படி எழுதலாம்? 35/10. அப்போது இது பாருங்கள், ஓர் பைத் பைத்து, இது பைத் பைத் 100ன்னு வரும். அப்போது 35/10ன்னு வருது. அப்போது 35 நீங்கள் 10ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 3.5ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3.5 மீட்டர் தான் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. துணியின் அளவு பார்த்தீங்கன்னா 3.5 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.